ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
லாத்தியத்துக்கு வரோம்.
விளாத்திக்குளத்துல இருந்து. எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
ஒரு ஆடு 2 குட்டி.
ஒரு ஆடு 2 குட்டி. இதான் பிளான் பண்ணி வந்தீங்களா 2 குட்டி ஆடு வாங்கணும்னு?
கிடாயத்தான் பார்க்கணும் வந்தோம்.
சரி,
கிடாயெல்லாம் கொஞ்சம் ரேட்டு அதிகமா சொல்றாங்க, அதனால
2 குட்டி ஆடுல இறங்கியாச்சு. சரி, இது குட்டி என்ன குட்டினா?
குட்டி ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
கிடாய் குட்டி, ஒரு பொட்டை குட்டி. ஆட்டுக்கு பல்லு எல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. குட்டி போட்டு ஒரு 2-3 மாசம் இருக்கும்னா?
ஆமா ஆமா.
சரி, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது 18 ரூபா சொன்னாங்க.
சரி, 18 சொன்னாங்க, 2000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
16 ரூபான்னு முடிச்சிருக்கு. ஆமா, 16,000.
இது எப்படி ஓரளவு திருப்தி அமைஞ்சிட்டா?
எனக்கு திருப்தியா தான் தெரியுது.
திருப்தி அமைஞ்சிருக்கு. சரி, இந்த 2 குட்டி ஆடு வாங்கினா நமக்கு என்ன ஒரு லாபம்? நம்ம எப்படி என்ன கணக்குல வாங்கியிருக்கீங்க? 18,000 போட்டிருக்கீங்களே.
ஓட்டிருக்கேன்னா ஒரு 4-5 மாசம் வளர்த்து இந்த குட்டிகளை வித்துக்கலாம்.
4 மாசம் வளர்த்தா குட்டியில எடுத்துடலாம்.
எடுத்துடலாங்கிற ஒரு கணக்குல வாங்கி.
ஆடு செனையா இருக்கு.
செனையா இருக்கு.
சென்னையா இருக்கா? எத்தனை மாசம் சொன்னாங்க?
இப்பதான் சென்னை பிடிச்சி
எல்லாம் சென்னையா இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. சரி, குட்டிகள் வாங்கியிருக்கீங்க.
இது 8 ரூபா 7 ரூபா கரையும்.
7 ரூபா கரையும். எத்தனை குட்டிகள்?
4.
மொத்தம் எத்தனை குட்டி? 4 குட்டி.
இந்த 4.
இந்த 4.
அந்த 5 வந்து ஐயட்டா 40.
அது வந்து 8,000 ரூபா.
8,000 ரூபா கரையும்.
சரி, இந்த 4?
இது வந்து 7 ரூபா கரையும்.
7 ரூபா.
ஆமா.
28.
ஆமா.
சரி, எல்லாம் ஒரே தரமா பிடிச்சிருக்கீங்களா? என்ன காரணம்?
நாங்க வளர்த்ததுக்கு.
வழக்கு
வளர்த்து 3 மாசம் கழிச்சு நாங்க வித்துருவோம்.
வித்துருவீங்க.
ஆமா.
தீவனம் தானே மெயின்.
தீவனம் அவுத்தி கொலை, அரிசி, நைட்ல அரிசி வைப்போம்.
சரி சரி.
அரிசி மக்காச்சோளம் இது வைப்போம்.
சரி சரி. எவ்வளவு நாள் கழிச்சு?
3 மாசம்.
90 நாள்.
ஆமா.
90 நாள்ல நமக்கு என்ன கிடைக்கும்?
ஆமா, 10 ரூபான்னு ஒரு குட்டி ஒண்ணு 10 ரூபான்னு விற்போம்.
ஒரு குட்டியில ஒரு 3 ரூபா கிடைக்கும்.
ஆமா.
தீவனம் போக ஒரு 1500 ரூபா.
ஆமா.
மாசத்துக்கு சூப்பர்.
அவ்வளவுதான். ஆமா.
சுத்த கருப்பாடு, காயடிச்ச கிடா.
ஆமா,
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு.
ஆமா, எட்டமணி சாத்தான் கோயில்.
சாத்தான் கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்க. எப்போ வந்தீங்க? எத்தனை கிடாக்கள் பாத்தீங்க? இந்த கிடாவை ஏன் பிடிச்சிருக்கு? எப்படி?
எங்களுக்கு கருப்பு தான் பிடிச்சிருக்கு எங்க கோயிலுக்கு.
சரி.
அதனால கருப்பு பார்த்தோம். நாங்க பார்த்தது 5-6 கடை பார்த்தோம்.
சரி, வாங்கியாச்சு.
எங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, வாங்கிருக்கோம். ஆமா.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது 18 ரூபா சொன்னாங்க, 16 ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
18 சொன்னாங்க, 16 ரூபா. 2000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா.
கடா குட்டியா?
பொட்டை குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டி.
ஆமா, ரெண்டு பொட்டை.
சரி, ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
7200 வாங்கினேன்.
ரெண்டும் சேர்த்து 7200.
200.
விலை எப்படி, பரவாயில்லையா?
இதெல்லாம் பரவாயில்ல.
பரவாயில்ல மாதிரி தான் தெரியுது.
ஆ, பரவாயில்ல சார்.
சரி, என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சிங்க?
8 ரூபா சொன்னாங்க.
சரி, 7200 முடிச்சிருக்கீங்க.
200.
எல்லாரும் கெடா குட்டி செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போவாங்க.
இது நம்ம வளர்க்கறதுக்காக இனப்பெருக்கம் பண்றதுக்காக.
இனப்பெருக்கம் பண்றதுக்கு. உண்மையிலே இந்த மாதிரி வாங்கி வளர்த்து நமக்கு லாபம் இருக்கா?
ஆமாப்பா.
ஏதாட்டும் ஒரு கணக்கு சொல்லுங்களேன்.
வாங்கி வளர்த்தா நமக்கு அது ஜனையாகி ஈண்டா அது ரெண்டு ரெண்டு குட்டி போடும். ரெண்டு குட்டி போட்டால் நமக்கு ஒரு 6 மாசத்துல ஒரு ஈத்துக்கு வந்துடும்.
சரி,
இன்னும் 2-3 மாசத்துல ஈத்துக்கு பலனுக்கு வரும். நம்ம ஒரு வருஷம் வளர்த்தோம்னா நமக்கு ஒரு பலன் இருக்கு.
பலன் இருக்கு.
பலன்.
சரி, எத்தனை ஆடுகள் மினிமம் நான் இத்தனை ஆடுகள் தான் வளர்ப்பேன் அப்படின்னா எவ்வளவு வளர்ப்பீங்க?
நாங்க ஒரு 10-15 தான் வச்சிருக்கோம்.
நம்மளோட லிமிட் இருக்குல்ல, இத்தனை ஆடுகளுக்கு மேல பராமரிக்க முடியாது அப்படின்னா
நம்ம ஒரு சுமார் ஒரு 10, 15, 12 எண்ணம் வரைக்கும் பராமரிக்கலாம்.
பராமரிக்கலாம்.
ஆமா, ஒரு ஆள் இருக்கு.
ஒரு ஆளா இருக்கும். ரெண்டு குட்டி ஆடு. ஆனா குட்டி என்ன குட்டினா ரெண்டு குட்டி?
ரெண்டும் பொட்டை மாதிரி. குட்டி போட்டு ஒரு 2 மாசம் இருக்குமா? ஒரு கீழே இருக்குமா?
3 மாதம்.
3 மாசம் இருக்கும். சரி, 3 மாசம்னா ஆடு அடுத்து விரட்டி இருக்கும்ல? இல்ல ஆடு விரட்டி இருக்கும்.
நான் விரட்டி
நல்ல மடியான ஆடு. பல்லு எப்படி இருக்கு?
பல்ல 6 பேர்.
பல்லு 6 பல்லு. சூப்பர். என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
27,000.
27,000. வியாபாரிகிட்ட எவ்வளோ விலை குறைச்சிங்க?
வியாபாரிக்கு எவ்வளோ குறைச்சிருக்கீங்க?
எவ்வளோ விலை குறைச்சிங்க?
32 சொன்னாங்க, 5 ரூபா குறைச்சி.
5,000 குறைச்சிருக்கீங்க. சரி, இந்த ஆட்டோட சிறப்பு என்ன? இந்த ஆட்டை வாங்கிட்டு போனால் நமக்கு என்ன லாபம்?
அதாவது குட்டி வந்து நல்ல வளமான குட்டி, நல்லா வளர்த்துது குட்டியை, பால் சத்தான.
நம்ம இவ்வளவு துட்டு போட்டிருக்கோம், இந்த காசை எடுக்கணும்ல.
கண்டிப்பாக 6 மாதம் எடுத்துடலாம்.
அந்த திட்டத்தை தான் சொல்லுங்க. 6 மாசத்துல எப்படி எடுப்பிய?
அந்த குட்டியினுடைய விலை வேல்யூகேஷன் இந்த குட்டி, அதாவது விளையும் பயிர் முளையிலேன்றாங்களே, அதே மாதிரி அந்த குட்டியினுடைய.
ஆஹா ஆஹா, சூப்பரான கன்னியாடு, பால் கன்னி, ரெண்டும் அருமையா இருக்கு.
ஆமா,
ஆனா பல்லு எப்படின்னு இருக்கு ரெண்டுக்கும்?
அளவாடு. ஆ, பல் நல்லா இருக்கு.
ரெண்டுக்கும் பல்லு எப்படி இருக்கு? அருமையா இருக்கு. குட்டிகள் உண்டா எப்படி?
குட்டியெல்லாம் வித்தாச்சு.
குட்டியை வித்தாச்சு.
எல்லாம் நல்லா இருக்கு.
குட்டியை வித்தாச்சு.
ஆமா,
சரி, என்ன விலை கிடக்கு?
ரெண்டும் 15 ரூபாயில கிடக்கு.
ரெண்டும் சேர்ந்தே 15,000 தான்.
ஆமா.
ரெண்டு குட்டியும் சேர்ந்து 15,000.
ஆ,
சரி, இந்த கன்னியாடோட சிறப்பு என்னென்ன? சாத்தூர் சைடு கன்னியாடு தான் ஃபுல்லா வளர்க்காங்க.
ஆமா, இது வந்து வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
இதோட சிறப்பு என்ன? வளர்ப்புக்குன்னா எப்படி?
புல்லு ஆம், குட்டி வளர்க்கறதுக்கு கலர் குட்டியா பிறக்கும்ல, நல்ல கன்னியா இருக்கும்ல, அதனால நல்லா இருக்கும்.
இறதிங்கிறதுல நல்லா இருக்குமா? குட்டியை வளர்க்குறதுல நல்லா இருக்குமா? ஆ ஆ
மாவட்டம் கன்னி குட்டியை கேட்பாங்க.
ஆ
தெற்க உள்ளவங்க புள்ள பொறுக்க மாதிரி கேட்பாங்க.
சரி, ரெண்டும் சேர்த்து 15,000 சொல்றீங்களா? எவ்வளவு கேக்குறாங்க?
13 ரூபாய் கேட்காங்க.
இன்னும் எவ்வளவு வந்தா விடுவிய?
14 ரூபா நான் கொடுத்துருவேன்.
ஒரு ஆட்டுக்கு 500 ரூபா கூட வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆமா.
12,000மா? ரெண்டும் சேர்த்து 12,000. ஓகே. அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திண்டிவனத்துல இருந்து வரோங்க.
திண்டிவனத்துல இருந்து இங்க குட்டிகள் வாங்க தான் வந்தீங்க.
ஆமாம், இது குட்டிகள் 50 குட்டி வாங்கியிருக்கிறோம்.
எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? 50 குட்டி. எல்லாமே பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்களா, கிடா குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, கெடா குட்டி கெடா குட்டி கெடா குட்டி வாங்கியிருக்கோம்.
எல்லாமே கிடா குட்டி, எல்லாமே ஒரே தரத்துல இருந்த மாதிரி இருக்க.
எல்லாமே கெடா. ஆமாம், ஒரே தரத்தில் தான் வாங்கியிருக்கோம்.
ஒரு 5 மாசம் 6 மாசம் குட்டிகள் மாதிரி இருக்க.
5 மாதம். ஆமாம், அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கோம்.
அது என்ன காரணத்துக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்த்து விற்கிறதுக்காக தான்.
வளர்த்து விற்கிறக்காங்கன்னா எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி, என்ன திட்டம்?
ஒரு 4 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ள விற்றுருவோம். அது குட்டி வளர்ச்சியை பொறுத்து இருக்குது விற்கிறது.
ஒரு 4 மாசம் வளர்ச்சியை பொறுத்து ஒரு 4 மாசம் இல்ல 5 மாசம் அதோட நீங்க வித்துருவீங்க.
5 மாதம் அவ்வளோதான். அது விற்றுருவோம்.
சரி, இந்த குட்டிகளை ஏன் ஸ்பெசிஃபிக்கா அங்க இருந்து இங்க வந்து வாங்கி வளர்த்து வித்தா நமக்கு
அங்கே இந்த மாதிரி குட்டி கிடைக்காது. நாட்டுக்குட்டி, குட்டை குட்டிக்கு சின்ன சின்ன குட்டியாக இருக்கும். இது நல்லா வளரும், வெயிட்டு போடும், நல்லா வளரும், சீக்கிரம் வளரும்.
வெயிட் போடும், இது சீக்கிரம்.
அதுக்காக இது பண்ணுறோம்.
சரி, என்ன தரத்துல வாங்குறீங்க? ஒரு எவ்வளவு ரேட்டுக்குள்ள வாங்குறீங்க? ஒரு குட்டி இந்த ரேட்டுக்கு தான் இருக்கணும் அப்படின்னா
ஒரு 7 ரூபா, 6 ரூபால இருந்து 7 ரூபா வரைக்கும் வாங்கணும்.
அதுக்கு மேல தாண்டக்கூடாது.
அதுக்கு மேலே தாண்டக்கூடாது.
7 ரூபா வாங்கி வளர்த்து ஒரு 4 மாசம் வளர்த்தா நமக்கு
7 ரூபா 4 மாதம் வளர்த்து ஒரு 12 ரூபாய்க்கு விற்கலாம். 12 ரூபாய்க்கு 12 ரூபாய்க்கு.
12 ரூபா. எல்லா செலவும் போக நமக்கு ஒரு 3 ரூபா இருக்குமா ஒரு குட்டியில?
3 ரூபா நிற்கும், தாராளமாக நிற்கும்.
எத்தனை கடாய்கள் வாங்கணும்னு இருந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
5-6 வாங்கணும்னு நினைச்சா 2 வாங்கினோம்.
2 தான் வாங்க முடிஞ்சது.
ஆமா ஆமா ஆமா, வரத்தெல்லாம் இருக்கத்தான் செய்யுது.
ஏன் சந்தைக்கு ஆடுகள் வரத்துக்கு குறைவா?
நாளைக்கு மார்கழி மாதம் பிறகுன்னு இழுவு இல்லை.
சரி, இந்த கடாவை பத்தி சொல்லுங்க.
இது இந்த கடை பத்தி சொல்லுங்களேன். இதுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு இது பல் சேர்ந்துருச்சு ரெண்டுமே.
சரி, காய் அடிச்சதா எப்படி?
காய் அடிக்காது. ஒண்ணு காய், இது காய் அடிச்சது, இது காய் அடிக்காது.
அது காய் அடிச்சது, இது காய் அடிக்காது.
ஆமா, ரெண்டும் ரெண்டும் இல்ல, நாங்க கடை தான் வச்சிருக்கோம்.
சரி, இதெல்லாம் என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கடைக்கு ஃபங்க்ஷனு தான். ஆமா ஆமா ஆமா.
கடையில வாங்கிட்டு போறீங்க. பரவாயில்ல, ஒரிஜினல் கடாக்கறி போடணும்னு வாங்கிட்டு போறீங்க. சூப்பர்.
இதை கொண்டு போய் கெட்டா தான் துட்டு கொடுப்பாங்க.
சரி, இந்த இது கடை வந்து என்ன இடம் இருக்கும்?
ரெண்டும் சேர்ந்து இப்போ 35 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ரெண்டும் சேர்ந்து.
35 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க ரெண்டும் சேர்ந்து.
ஆமா ஆமா.
கறி மதிப்பு என்ன இருக்கும்?
ரெண்டும் சேர்ந்து 10 40 கிலோ, 10 40 கிலோ 45 கிலோ இருக்கும்.
கறி கடைக்காரங்க தான் துல்லியமா அடிப்பிய. 40 45 ஒட்டி வந்துருமா?
ஆமா ஆமா.
17,500.
17,500.
ஆமா.
இது என்ன இதுக்காக வாங்கியிருக்கீங்க?
என்னது?
ஃபங்க்ஷனுக்கா, கோயிலுக்கா, ஆட்டுக்கா?
ஆட்டுக்கு. காக்கடா.
ஆட்டுக்கு.
காக்கடா.
காக்குடா. இதுல பல்லு எப்படின்னு இருக்கு?
பல் 4 பல்லு போட்டிருக்கு.
பல்லு 4 பல்லு.
ஆமா. ஏ நில்லு, என்னைய பார்க்காத.
நல்ல 3 கலர்ல இருக்கு. நல்ல வாழ் தோகை நல்லா இருக்கு, முகம் இது விட்டு.
ஆமா.
சரி, இந்த ஆட்டை ஏன் வாங்கிருக்கீங்க செலக்ட் பண்ணி? இவ்வளவு ஆடுகள் இந்த ஆடை வாங்குறதுக்கான
காக்கடா இது ஆட்டுக்காக வாங்கியிருக்கான்.
இதுல கலர் பாத்தீங்களா, உயரம் பாத்தீங்களா?
கலருக்காக. ஆமா, புளியம்பரு கலருக்காக வாங்கி.
இதுல குட்டிகள் வந்தா நல்லா இருக்கும்.
குட்டி வந்தா நல்லா இருக்கும்.
சரி, 20,000. பல்லு நல்லா இருக்கா? சரி, பல்லு நல்லா இருக்கு. குட்டி என்ன குட்டி? ஒரு கிடா ஒரு பொட்டை. 20,000. சரி, எதுவும் விலை வச்சாங்களா?
14,000 ரூபாய் கேட்காங்க.
14, 6,000 ரூபா டிஃபரன்ஸ்ல இருக்கு.
4 கேட்காங்க. ரொம்ப அடிப்பட்ட மாதிரி. ஆமா,
அப்ப எவ்வளவு வந்தா கொடுப்ப?
இது 19 வந்தாலும் கூட கொடுத்துடலாம்.
19. ஒரு 1000 ரூபா குறைச்சு வேணா கோயிலுக்கு கொடுக்கலாம். எதிர்பார்த்த விலை இல்லை. இந்த குட்டி எதுல உள்ளது? ஒரு குட்டி தான் போட்டுச்சா, ரெண்டு குட்டியா? ஒரு குட்டி தான் போட்டுச்சு. என்ன விலை சொன்னீங்க?
20 ரூபா சொன்னேன்.
எல்லாம் செட்டு, ரெண்டு ஆடும் ஒரு குட்டியும் சேர்த்து.
ஆமாம், ரெண்டு ஆட முடியும்.
எவ்வளவு கேட்டாங்க?
அவங்க 18 16 ரூபாய்க்கு.
16. 4000 ரூபாயில டிஃபரன்ஸ் இருக்கு.
ஆமாம், நானும் 17 17 கொடுக்கலாம்.
எவ்வளவு வந்தா கொடுத்துருக்கலாம்? 17 வந்தாலும் கொடுத்துருக்கலாம்.
அவ்வளோ.
விலை இல்லை, நட்டம் தான்.
ஆமாம், விலை இல்லை.
போக்குவரத்து செலவு நட்டம் தான். சென ஆடுன்னு.
ஆமா.
சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது?
17.
17.
ஆமா.
சரி, என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு வாங்கியிருக்கியா? சரி, 17க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமா. 17க்கு வாங்கியிருக்கேன்.
20 ரூபா சொன்னாங்க, 17 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஆமா. ம்.
சரி, பல்லுலாம் நல்லா இருக்கா? 4 பல்லு தான். நல்ல வளப்பா இருக்க.
ஆமா.
சரி, ஏன் இந்த ஆடை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க? இவ்வளவு ஆடுகள்ல இந்த ஆட்டை பிடிச்சி வாங்கிறதுக்கு என்ன காரணம்?
கலர் பிடிச்சிருக்கு.
அவ்வளவு என்ன பிடிச்சிருக்கு இதுல?
பராடு.
பரு ஆடு.
கலர் எனக்கு பிடிச்சிருக்கு.
சரி, குட்டிகள் போட்டா நல்லா ஓடும்.
ஆமா.
இந்த பரு ஆடை செலக்ட் பண்ணி தான் வாங்குவீங்க.
ஆமா.
ஆனா வாங்கிருக்கீங்களா?
விற்க கொண்டு வந்ததான், விற்கலண்ணா.
விற்கல, வீட்டுல உள்ளதா அப்போ?
வீட்டில் உள்ளதுதான்.
சரி, ரெண்டு குட்டி ஆடு.
ரெண்டு குட்டி ஆடு.
ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ஒன்று கிடா ஒன்று போட்டேண்ணா.
ஒரு கிடா ஒரு பொட்டை.
ஆமாம், பல்லு நல்லா இருக்குண்ணா.
ஆட்டுக்கு பல்லு நல்லா இருக்கா?
சரி, என்ன விலை சொன்னீங்க?
விலை 16 சொன்னோம், 13,000 கேட்டாங்க.
என்ன விலை கேட்டாங்க? 16 சொன்னீங்க, 3000 ரூபா குறைச்சி கேட்டிருக்காங்க.
14 நாள் தரல. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, 13 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க. ஏன் விடல?
14ன்னா கொடுத்துடலாம்.
இன்னொரு 1000 ரூபா வந்தா விட்டுருக்கலாம்னு பாத்தீங்க.
ஆ, கொடுத்துடலாம்.
இது எவ்வளவு குட்டிகள் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
குட்டி.
வெளியூர்காரங்களுக்கு பார்த்து அனுசரிச்சு வாங்கி கொடுங்க.
ஆமாம், ரைட்டு.
மீண்டும் மீண்டும் வரணும் நம்ம சந்தைக்கு.
சென்னையிலேருந்து நம்மளை நம்பி வந்தாங்க.
சரி சரி சரி, ஜோடி என்ன விலைக்கு வாங்கி கொடுத்தீங்க?
40 ஊட்டி விலை கொஞ்சம் மலிவாகவே பார்த்து வாங்கி கொடுத்துருக்கோம். ஜோடி 13, 10, 9, 15.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்தாச்சு.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
எத்தனை குட்டிகள்?
3 குட்டி 6 ரூபா.
3 குட்டி. இந்த 3 கையில வச்சிருக்க 3 குட்டியும் சேர்த்து எவ்வளவு?
ஆமா, பொம்மரி 6 ரூபா.
6000. ஒரு குட்டி 2000. இது 2000. அந்த ரெண்டு கையில வச்சிருக்கிறதுலாம் 2000 2000. சரி, இது
இது 8500 ரூபா.
8500. கெடா மாதிரி காய் அடிக்காது. சரி, சந்தையில விலைகள்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
நல்லா பரவாயில்ல.
பரவாயில்ல.
விற்கல.
விற்க கொண்டு வந்தீங்க, விற்கல. வீட்டு வளப்பா?
ஆ, விற்கல.
எத்தனை மாசம் குட்டியா வாங்குனீங்க?
இது நான் மொத்தம் வாங்கினேன் ஒரு 10 ரூபாயா.
சரி,
அது கிடாயை கொண்டு வந்து
இப்போ நீங்க என்ன விலை சொல்றீங்க, என்ன விலை கேக்குறாங்க? இங்கிட்டு ஓரமா வந்துருங்க.
12 ரூபா சொன்னேன்.
சரி, 12 ரூபா நியாயமா தான் சொல்லியிருக்கீங்க. கெடா காய் அடிக்காத கெடா.
ஒரு 11 ரூபா, ஒரு 11 ரூபா வந்து கொடுத்துருக்குன்னு பார்த்தா கேட்கல.
என்ன விலைக்கு தான் கேட்குறாங்க?
7 ரூபாய்க்கு 8 ரூபாய்க்கு.
7 ரூபா 8 ரூபான்னு என்ன கணக்குல கேட்கறாங்கன்னு தெரியலையே.
என்ன விலைக்கும் கேட்க.
மூணும் பொட்டை குட்டி.
ஆமா
இது எல்லாமே பால் ஊடி குட்டி மாதிரி இருக்க.
ஆமா, பால் குடி வெட்டி தான்.
பால் எவ்வளவு நாள் போட வேண்டியிருக்கும்?
இது என்ன ஒரு 10 நாள் போட்டா போதும்.
இற கடிக்க ஆரம்பிச்சோம்.
ஒரு மாசத்துக்கு போட்டா இப்ப இறங்கடிக்காது.
இப்ப இற கடிக்குமா? இற கடிக்காது.
ஒரு மாசத்துக்கு பால் போட்டாச்சுன்னா குட்டி நல்லா திண்டு மாதிரி வரும்.
இன்னும் ஒரு மாசம் பால் போடும்.
ஏன்னா குட்டி நல்லா கொடியாட்டு குட்டி.
சரி சரி, இந்த மூணு சேர்த்து என்ன விலை?
மூணும் சேர்த்து 5 ரூபா தான்.
வா, மூணும் சேர்த்து 5000.
ஆமா,
என்ன கணக்கு ஒரு குட்டி அப்ப எவ்வளவுதான் உழுது?
குட்டி வந்து 1650 ரூபா விழுகும்.
1650 ரூபா தான் உழுது ஒரு குட்டி.
ஆமா
ஒரு குட்டி 1650 ரூபா. 3 குட்டி 5000 ரூபா.
ஆமா,
சரி, இந்த தரத்துல குட்டியை வாங்கினா வளர்க்குறதுல கொஞ்சம் சிரமம்னு சொல்லுவாங்களே, எப்படி எப்படி நம்ம திறமையை வளர்க்க?
வளர்க்குறாள் வளர்த்துறோம்.
ம்
குறமாத்த குட்டி விட வளர்க்குறாள் வளர்த்துறோம்.
ஒரு
சோழி எந்த ஜோலிக்கும் போக முடியாது. 10 குட்டி இந்த குட்டி இந்த மாதிரி குட்டியா வாங்கி முதல்ல எந்த சிறப்பு டானிக்கை கொடுக்கணும். இந்த நேரத்துல கொடுக்கணும்.
குளிர் நேரத்துல
கொடுத்துட்டு ஒரு லிவர் டானிக்கை கொடுக்கணும். கொடுத்தா போதும். பொட்டு தூசி அது இது போட்டாச்சுன்னா போதும். குட்டி நல்லா கிறுக்கிறுன்னு.
அரைச்சு தள்ளிடுவான்.
ஆமா.
எப்படி விலைகள்லாம் எப்படி இருக்கு?
சந்தையில் ஆடு நிறைய வந்துருக்குங்க.
சரி
ஆனால் நம்ம பார்த்து வாங்கணும் குட்டியை.
சரி, நீங்க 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 வளர்ப்புக்கு வாங்கிருக்கீங்களா கடைக்கு வாங்கிருக்கீங்களா?
ஆமாம், ஆனால் கிடாய் நிறைய வந்திருக்கு. ஒரு காய்ச்சி கிடையாது தான் இருக்கு. நான் வளர்ப்பு தான் வாங்கியிருக்கேன். 5 குட்டி வாங்கியிருக்கேன், வளர்ப்பு வாங்கியிருக்கேன்.
5 குட்டி வளர்ப்புக்கு.
ஆமாம், வாங்கியிருக்கேன்.
குறாலா கிடாவா?
4 குறால் ஒரு கிடா குட்டி.
4 குறால் ஒரு கிடா.
ஒரு கிடா குட்டி.
எல்லாமே கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கே, எப்படி?
இது போதும், நான் வளர்த்துக்கலாம், பார்த்து வளர்த்துக்கலாம்.
இல்ல மொத்தமா வாங்குறதுக்கான இது காரணம் என்ன?
மொத்தமாக விலை கம்மியாக வாங்கலாம், கொஞ்சம் வாங்கலாம்.
ம், விலைகள்லாம் பரவாயில்ல.
அந்த மாதிரி வாங்கலாம். பிடிச்சி மனசை பிடிச்சி குட்டி கூட வாங்கிட்டேன் நான்.
விலைகள்லாம் பரவாயில்லையா? எப்படி சந்தையில வாங்குறதுல விலை அதிகமா இருக்கும் அப்படிங்காங்களே.
பரவாயில்ல, குட்டி வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம். ஒரு குட்டி தரத்தை பொறுத்து இருக்கு.
நம்ம பேரம் பேசுறதா தான் இருக்கு.
இருக்கு. ஆமா, ஒரு குட்டி.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? எவ்வளவு ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
நான் ஒரு 30 வாங்கியிருக்கோம்.
30.
ஆமாம், உள்ள கடா தான், உள்ள கடா தான்.
30 கிடாவா பொட்டாடுகளா? ஃபுல்லா கிடா தான். சரி, எந்த ஊரு?
இது திருநெல்வேலிக்கு போகுது.
திருநெல்வேலி. என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க? என்ன தேவை?
இது வந்து கிறிஸ்மஸ் பர்பஸ்.
அதாவது கிறிஸ்மஸ் ஜனவரி வியாபாரத்துக்கு மொத்தமாக சேர்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் கடையை வச்சிருக்கீங்களா?
ஆ, கடை வச்சிருக்கு.
கறிக்கடை. சரி, இந்த சந்தையில் வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
அதனால இது வந்து கொடியாடுங்க வருது.
சரி.
அதனால எங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது.
ஓ, ரேட்டு பரவாயில்லாம இருக்கு.
ஆ, இருக்கு.
கறிக்கடைக்காரங்களே பரவாயில்லன்னு சொல்றீங்களா? பரவாயில்லையா?
ஆமாம், பரவாயில்ல.
ஆ ஆ சரி.
அதான் வாங்கியிருக்கோம்.
இன்னைக்கு ஆடுகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையில?
ஆடு வரத்து நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
ஆமாம்
இதெல்லாம் ஆவரேஜா ஒரு வச்சிருப்பீங்களே, இத்தனை கிலோ கறி மதிப்பு இருந்தாதான் நமக்கு கடையில கட்டுறதுக்கு நல்லா இருக்கும்.
அண்ணா, இது ஆவரேஜாக ஒரு 20 கிலோ கணிப்பு.
ஒரு ஆடு வந்து ஒரு 20 கிலோ இருக்கும்.
ஆ, 20 கிலோ.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கேன்.
ரெண்டும் பால் குடி குட்டி மாதிரி இருக்க.
ஆமாம், பால் குட்டி.
ஒரு கன்னி குட்டி, ஒரு செம்பூர் குட்டி.
மாடு இருக்கு, பார்த்து வளர்க்கணும்.
மாடு வச்சிருக்கீங்க. பொடி குட்டி வாங்கினாலே மாடு இருந்தா தான் சமாளிக்க முடியும்னா, இல்லைன்னா பால் விலை வந்து குட்டியோட கூட போயிருமே.
ஆமாம், பால் கொடுக்கணும்ல. ஆமாம், அது பால் கொடுத்தா தான் நல்லா தரணும்.
இல்ல என்ன திட்டம்? இந்த மாதிரி பால் குட்டி குட்டியை வாங்கினா கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்கணுமே, நமக்கு வேலை அதிகமே.
கண் ஆள் இருக்கு, பார்க்க ஆள் இருக்கு.
ஆ
பார்க்க ஆள் இருந்தால் தான் வளர்க்க முடியும். அதுதான் கஷ்டம்.
ஆ ஆ ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஏன்னா இது
ரெண்டும் பொட்டை குட்டி தான்.
ரெண்டுமே பொட்டை
2 200.
ஆமா, ஒரு இந்த குட்டி 2200, இந்த குட்டி 1800.
குட்டி. இது வந்து 2200, அது வந்து 1200.
1200.
விலை ஆட்டாடா சீனி ஆடா?
இது கொடியாடு தான்.
கொடியாடு தான்.
ஆமாம், குட்டி கிடையாது.
சரி, குட்டி கிடையாதோ?
3 மாதம் சென்னையோட வாங்கிட்டான்.
குட்டியை பிரிச்சிருக்கா? 3 மாதம்.
3 மாதம் சென்னையோட குட்டி பிரித்து வித்துட்டாங்க.
சரி, பல்லுலாம் எப்படிண்ணே இருக்கு?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. இந்த ஆடை ஏன் செலக்ட் பண்ணி வாங்கினீங்க? இதுல என்ன ஸ்பெஷல்?
இது பிடிச்சிருந்துச்சு வாங்கினேன்.
நல்லா பிடிச்சிருக்கு உங்களுக்கு.
ஆமாம்,
சரி, என்ன விலைண்ணே?
இதா 15.
15,000.
ஆ,
எவ்வளவு சொல்லி எவ்வளவு உங்களால குறைக்க முடியும்?
18 சொன்னாங்க.
சரி, 3000 ரூபா குறைச்சிருக்கு.
ஆமாம், அதுக்கு மாதிரி குறைக்க மாட்டேன்ட்டாங்க.
சரி சரி. பல்லு எப்படிண்ணே இருக்கு?
பல்லு ஒன்று பல்லு பல்லு தங்கச்சி.
சரி, குட்டி என்ன குட்டி? ரெண்டு குட்டியில ஒரு பொட்டை குட்டி, ஒரு கடா குட்டி.
கொட்டை கடை வண்டி.
குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
குட்டி போட்டு 3 மாதம் இருக்கும். 3 மாதம் இருக்கும்.
3 மாசம் இருக்கும். சரி, என்ன விலைண்ணே முடிஞ்சது?
14 ரூபா.
14,000. எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க?
நான் சொல்ல முடிஞ்சாச்சு. ஒரே விலை சொல்லுங்க.
ஒரே விலையா?
ஒரே விலை தான்.
ஏன் அப்படி?
கண்ணை பண்ணி மாமா.
சரி.